நான்வெஜ் பிக்கிள்லேயே ஒன் ஆஃப் the best பிக்கிள்னா நான் prawn pickle தான் சொல்லுவேன். செம டேஸ்டியாக இருக்கும். கரெக்டாக செஞ்சு ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணிங்கன்னா 3 to 6 months வரைக்கும் நல்லாயிருக்கும். வெஜிடேரியன்ஸும் நோட் பண்ணிக்கோங்க. ப்ரான் சேர்க்கறதுக்கு முன்னாடி இது பூண்டு தக்காளி ஊறுகாவாக நீங்கள் எடுத்துடலாம். இதை செய்யறதுக்கு அரை கிலோ ப்ரான்ஸ் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், மஞ்சத்தூள், வெறுமிளகாய் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ப்ரான்ல இருக்க மாய்ஸ்சர் கம்ப்ளீட்டாக போகிறதுக்கு தான் ஃப்ரை பண்ணுறோம். அடுத்து ஒரு தக்காளி, 20 காஷ்மீரி காஞ்ச மிளகாயை வேக வச்சு 200 ml வினிகரில் நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ சட்டியில் 200 ml எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சிருங்க. அடுத்து முழுசா 20 பல் பூண்டு, இடிச்ச இஞ்சி பூண்டு 2 டேபிள் ஸ்பூன், இது கூட 5 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்குங்க. இது இல்லாம 25 பல் பூண்டை பேஸ்ட்டாக அரைச்சி உள்ள சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பூண்டு தக்காளி பேஸ்ட்டும் உள்ள சேர்த்துக்கோங்க. இதுக்கு 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன், கரெக்டாக இருக்கும். ஒரு 20 நிமிஷம் கழிச்சு எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வரும்போது வெஜிடேரியன்ஸ் அப்படியே பூண்டு தக்காளி ஊறுகாவா நீங்க வெளியில எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா ப்ரான்ஸை உள்ள சேர்த்துருங்க. மறுபடியும் ஒரு 20 நிமிஷம் சிம்ல வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்ம prawn pickle சூப்பராக ரெடி ஆயிடும். இதை இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்க. இதோட டீடைல் வீடியோ samayal with sharon யூடியூப்ல இருக்கு, கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அப்படியே மறக்காம ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாரா இருக்கிற சமையல் கூட சூப்பரா இருக்கும். எப்படி?